அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பக்கமாக பார்க்கக்கூடியது வந்து சில ஸ்ட்ரெச்சஸ் வந்து பார்க்க போகிறோம். அதாவது ஹாம்ஸ்ட்ரிங் மசில் ஸ்ட்ரெச்சஸ் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஹாம்ஸ்ட்ரிங் என்னன்னா வந்து நம்ம தொடை பகுதிக்கு பின்னாடி இருக்கிறது உள் பகுதியில் வந்து இருக்க ஹாம்ஸ்ட்ரிங் மசில்ஸ், அதுக்கப்புறம் காஃப் மசில்ஸ், இது ரெண்டுத்துக்குமே சேர்த்த மாதிரி வரக்கூடிய வந்து ஒரு ஸ்ட்ரெச் வந்து பார்க்க போகிறோம். நிறைய வந்து இது மாதிரி பகுதியில் வந்து சொல்லியிருக்கேன். பட் இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்ட்ரெச் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து எப்படின்னா நம்ம வந்து மார்ஜாரி ஆசனாக்கு வந்து, அதாவது வியாகார ஆசனான்னு சொல்லுவாங்க, டைகர் போஸ்ன்னு சொல்லுவோம். அந்த இதுக்கு மாதிரி போயிட்டு காலை கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் அந்த காலை வந்து முன்னோக்கி வந்து கொண்டு வந்துட்டு ஃபார்வர்ட் பெண்ட் வந்து பண்ண போகிறோம். இது பண்ணும் போது கொஞ்சம் வலிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம பண்ண பண்ண தான் வந்து அந்த ஸ்ட்ரெச்சை வந்து நமக்கு கிடைக்கும். இது மாதிரி பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறமேட்டு நம்ம ஆசனாஸ்லாம் பண்றதுக்கு வந்து ரொம்பவே வந்து சுலபமா இருக்கும். சரி, இப்போ எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். முதல்ல வஜ்ராசனம் வந்துட்டு மார்ஜாரி ஆசனா. மார்ஜாரி ஆசனாக்கு வந்து கைகள் வந்து இப்படி முன்னோக்கி வச்சுட்டு காலை ரெண்டும் இப்படி தள்ளி வைப்போம். நம்மளோட இந்த ஷோல்டர் வித்த அளவுக்கு வந்து நம்ம கையை வந்து விரிச்சிருப்போம். இந்த கை விரிச்ச அளவுக்கு நம்ம இந்த காலை வந்து விரிச்சிருப்போம். ஒரு காலை ரெண்டு காலுமே வந்து அப்படி டோ வந்து நம்ம டக் பண்ணிக்கலாம். இது வந்து டோ டக், இது வந்து டோ வந்து ஃபிளாட் ஹேண்ட்னு சொல்லுவோம். இந்த டோ டக் பண்ணிக்கலாம், அப்படி கொஞ்சம் நமக்கு பேலன்ஸ் வந்து கிடைக்கும். இதுலயே வந்து வியாகார ஆசனா, வியாகார ஆசனானா டைகர் போஸ்ன்னு சொல்லி சொல்றோம். டைகர் போஸ்க்கு வந்து நம்ம இந்த காலை வந்து இப்படி மேல் நோக்கி வந்து இப்படி தூக்குறோம். தூக்கிட்டா நமக்கு தலையை வந்து இப்படி மேலே பாக்குறது. இது வந்து வியாகார ஆசனா, டைகர் போஸ். இப்போ இதுல இருந்தே வந்து நம்ம காலை வந்து இப்படி முன்னோக்கி வந்து இப்படி கொண்டு வர போறோம். கொண்டு வந்து நல்லா இப்படி உள்ள தள்ளி வச்சுட்டு ரெண்டு கைக்கு நடுவில் அந்த காலை கொண்டு வந்துட்டு இப்போ அப்படியே வந்து இப்படி உட்கார போறோம். இந்த கை பொசிஷனை மாத்தாம அப்படியே வந்து நம்ம இப்படி உட்கார்ந்துட்டு முன்னோக்கி வந்து குனிகிறோம். ஒண்ணு இந்த கால் மேல வந்து உட்காரலாம், அப்படி இல்லைன்னா கீழே உட்காரலாம். நமக்கு எது வந்து கம்ஃபர்டபுளா இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி மறுபடியும் வந்துட்டு இந்த காலை பின்னோக்கி கொண்டு போகணும். இது பண்ணும் போது நம்மளோட முதுகு தண்டுக்குமே வந்து நல்லாவே வந்து நெகிழ்வுத்தன்மை வந்து கிடைக்கும். இப்போ வந்து அப்படியே இடது பக்கம் பண்ணிடலாம். காலை இப்படி மேல் நோக்கி இப்படி தூக்கிட்டு போகணும். காலை வந்து நல்லா மேலே பார்க்குற மாதிரி பார்க்கலாம். வந்துட்டு நல்லா முதுகு தண்டை இப்படி நல்லா வச்சுட்டு இந்த காலை முன்னோக்கி கொண்டு போயிட்டு இப்படி வந்து வைக்கிறோம். தளர்த்திக்கலாம். இந்த ஸ்ட்ரெச்லாம் பண்றதுக்கு முன்னாடி மார்ஜாரி ஆசனா, அதாவது அந்த கேட் அண்ட் கவ் போஸ்ன்னு சொல்றோம், அது வந்து நல்லாவே பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் அந்த வியாகார ஆசனான்னு சொல்லக்கூடிய அந்த டைகர் போஸ் வந்து நல்லாவே பண்ணியிருக்கணும். இப்போ வந்து மார்ஜாரி ஆசனா வந்து இப்போ இந்த பகுதி வந்து புதுசா பாக்குறவங்களுக்காக வந்து நான் சொல்றேன். மார்ஜாரி ஆசனா எப்படின்னா அதே மாதிரி இப்படி வச்சுட்டு நல்லா வந்து மேல் நோக்கி இப்படி பார்க்கணும். இங்க இருந்து நம்ம வளையணும். இங்க இருந்து வளைஞ்சு இந்த லோயர் பேக்குன்னு சொல்லுவாங்க, லோயர் பேக்ல இருந்து இப்படி நல்லா இப்படி வளைஞ்சு மேலே பார்த்துட்டு அதுக்கப்புறம் கீழே குனியும் போது நல்லா நம்ம வந்து மேல் நோக்கி இப்படி வந்து தூக்கணும். இது வந்து மார்ஜாரி ஆசனம். ஒரு 2-3 முறை இப்படியே செஞ்சுக்கலாம்.
இது வந்து அந்த மூச்சு பயிற்சியோடு சேர்த்து செய்யலாம். மூச்சு இழுக்கும் போது நல்லா மேலே பார்த்துட்டு, மூச்சு விடும் போது கீழே பார்க்கணும். தளர்த்திக்கலாம். இதுக்கப்புறம் வியாகாராசனா. வியாகாராசனா வந்து காலை அப்படி மேல் நோக்கி தூக்குறது. தூக்கும் போது வந்து நல்லா மாறு பகுதியை விரிச்சிட்டு மேல் நோக்கி பார்க்கணும். இப்போ எப்படி வந்து நம்ம மார்ஜாரி ஆசனால வந்து இந்த இடம் வந்து நம்ம பெண்ட் பண்ணுமோ அந்த மாதிரி இப்படி வச்சுக்கிட்டே காலை மேலே தூக்கணும். இதுல சில வினாடிகள். 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. தளர்த்திக்கலாம். இடது கால். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. தளர்த்திக்கலாம். இது ரெண்டுமே வந்து நிறைய ரவுண்ட்ஸ் வந்து செஞ்சுட்டே இருக்கணும். செஞ்சுட்டே இருந்தோம்னா நமக்கு வந்து இந்த ஸ்ட்ரெச் வந்து பண்ணிடலாம். இப்போ இந்த ஹாம்ஸ்ட்ரிங் ஸ்ட்ரெச் பண்ணலாம். இடது கால். இன்னும் ஒரு முறை. இடது பக்கம். தளர்த்திக்கலாம். இந்த ஸ்ட்ரெச் பண்ணிட்டு அப்படியே பாலாசனால இருந்துட்டோம்னா நம்மளோட ரிலாக்ஸேஷன் வந்து நல்லாவே கிடைக்கும். பண்ணும் போது பார்த்தோம்னா நமக்கு வந்து இதுக்கு கீழேயும் இந்த காஃப் மசிலுமே நல்லாவே வந்து ஸ்ட்ரெச் கிடைக்கும். ஸ்ட்ரெச் கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய ரவுண்ட் செய்ய செய்ய தான் வந்து அது வந்து நல்லாவே வந்து தளர்வடையும். இந்த பயிற்சி முயற்சி செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பக்கத்தில் சந்திக்கலாம்.